Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் ராகினி வந்து இருக்காங்க. ராகினி வந்து பசுபதி கிட்ட வந்து எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. அப்பா விஜய்க்கு வந்து இவ்வளவே கூட்டிகிட்டு வந்தால் கூட சரியான எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைப்பான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது பசுபதி, என்னம்மா சொல்கிறேன், நம்ம எப்படியெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி இவளை கூட்டிகிட்டு வந்தால் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லையா, என்னம்மா நீ சொல்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா அப்படி தான் இருக்க ரெஸ்பான்ஸு நல்லா சொன்னதும் ரொம்பவே கோபத்தில் வந்து இருக்காங்க. உடனே அஜய் கிட்ட வந்து இங்கே பாருடா, நீ தானே சொன்ன வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டேன், காவேரி அவளுடைய லைஃப்ல இருந்து விட்டுடுவாங்கன்னு சொன்னேன். ஆனால் இப்போ எல்லாம் நடந்துட்டு இருக்கிறது ஆப்போசிட்டா வெண்ணிலா வந்த ஒரு சந்தோஷம் கூட அவனுடைய முகத்துல கிடையாது, நீ கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான். அப்போ இவ்வளோ நாளா நம்ம அலைஞ்சு திரிஞ்சு எல்லாமே வீணான்னு ரொம்பவே கோவமா வந்து திட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அஜய் வந்து இல்லை வெண்ணிலா மேல அவ்வளோ உயிராக இருந்தாரு அண்ணா, ஆனால் என்னதான் இந்த மேஜிக் பண்ணாலும் தெரியல காவேரி காவேரி கிட்ட இப்படியெல்லாம் அவர் நடந்துக்கிறாரு, இது எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குன்றாங்க. உடனே ராகினி எல்லாம் போச்சு, எல்லாம் பிளான் போச்சு, வெண்ணிலா வந்து அடுத்தது காவேரியோட லைஃப் கேள்விக்குறி தான், இதை பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம்னு நினைச்சேன், கடைசியில் எனக்கே வச்சுட்டாங்க ட்விஸ்ட்டுன்னு சொல்லி ராகினி பசுபதி அஜய் மூணு பேரும் பயங்கரமாக புலம்பிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.